எங்கள் பசங்களெல்லாம் விட்டு வந்து உக்காந்துருக்கோம் நாங்கள். மனசாட்சி கொஞ்சமாச்சும் இருக்கணும் இல்லை அவங்களுக்கு.
நாங்கள் பதினஞ்சு வருஷமாக செய்து எங்களுக்கு ஒரு பாத்ரூம் இல்லை. ஆனால் இப்போ வந்து வந்து மூணு மாதம் ஆனவங்களுக்கு ரெண்டு மாதம் ஆனவங்க வீடு தரேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் பாத்ரூம் கட்டித்தரேன், அவங்க ஓய்வறை கட்டித்தரேன்றீங்க, மூணு வேளை சாப்பாடுன்றீங்க. கர்நாடகா அங்கே இருபதாயிரம் பேருக்கு பணி நிரந்தரம் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ஏன் பண்ண மாட்டீங்க? இங்கே நாங்கள் கேட்குறது ரெண்டாயிரம் குடும்பம் தானே, அங்கே பதினஞ்சாயிரம் குடும்பமும் இருபதாயிரம் குடும்பமும் தெரியல, எங்களுக்கு ஏன் பண்ண மாட்டீங்க?
கொரோனா பீரியடில் நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். கொரோனா பீரியடில் நம்ம எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே கூட வர மாட்டோம். நிறைய பொருள், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கான பொருளை வீட்டில் வாங்கி வச்சு சமைச்சு எங்கேயும் போகாமல் வெறும் படங்கள், யூடியூப் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருந்தோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரே ஒரு வண்டி தான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அப்படி இப்படி போயிட்டு வரும். அதிகமாக பார்த்தா ஆம்புலன்ஸ் வரும், நிறைய பேர் வருவாங்க. எனக்கு என்ன நெருங்கிய நண்பர் கூட பார்த்தீங்கன்னா கொரோனானால சின்ன வயசு இறந்து போயிருந்தார். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்னை பாதிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அந்த பயத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம வெளியே போவே யோசிப்போம், இதெல்லாம் நடந்தோன்னா என்னடா இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்தவனே இப்போ இல்லையே, சரி நம்ம உஷாராக தான் இருக்கணும், இனிமேல் நம்ம வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி நான் என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி வெளியே வராதிங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லும்போது இந்த ரோட்டில் போகிற மேக்ஸிமம் போகிற ஒரு ரெண்டு மூணு வண்டிகளில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஆம்புலன்ஸு, இன்னொன்று இந்த குப்பை வண்டி. அதாவது டெய்லி காலைல எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் மெ மெயினாக அதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக லேடிஸ் தான் இருப்பாங்க. அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு தெரு தெருவாக வந்து அந்த குப்பையை அள்ளிட்டு போவாங்க. பார்க்கும்போது நான் யோசிப்பேன், என்னடா இவங்களுக்கு உயிர் பயம் இல்லையா, இல்லை இது அவங்க பண்ணி தான் ஆகணுமா கட்டாயமா? அதுக்கப்புறம் உட்காந்து யோசித்தேன், சப்போஸ் இவங்க வரலனா நம்ம ஒரு மாதமாக வீட்டில் சமைச்சு அவ்வளோ வேஸ்ட்லாம் இருக்குது, இதோட நிலைமை, இதை யார் வெளியே கொண்டு போய் வைப்பா, இதை யார் கொண்டு போய் கொட்டுவா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தது. ஸோ அவங்களோட நிலைமைகள் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் அப்படியே தான் இருக்குது. ரீசெண்டாக விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள்லாம் கூப்பிட்டு பனையூரில் பேசின விஷயம்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ அவங்களோட நிலைமை என்ன இருக்குன்னு தெரியுமா, என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? நம்ம தமிழக வெற்றி கழகம் அவங்க கூட உறுதுணையாக இருக்காங்க. அது என்னன்றதை நம்ம விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. என்னடா இது, அன்னைக்கு ரிப்பன் பில்டிங்கில் தானே போராடினாங்க, அது போலீஸ்காரங்களாம் வந்து அவங்கள அடித்து விரட்டி நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி நம்ம மாவட்ட செயலாளர்களும் நம்ம நிர்வாகிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கைதியாயிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் யாரும் அங்கே உட்கார்றதில்ல, ரிப்பன் பில்டிங் வெளியே உட்காரக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட் ஆர்டர்லாம் வந்துச்சு, நிறைய இஷ்யூஸ் எல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்குள்ளே இறங்கி அதே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி இழுத்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, யாருக்குமே தெரியாமல் இருந்தது. எப்போ நம்ம தமிழக வெற்றி கழகம் திரும்பவும் அவங்க கூட கை கோர்த்தாங்களோ அந்த நியூஸ் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட கழக பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் சாரும் அதுக்கப்புறம் தேர்தல் பிரிவோட பொதுச் செயலாளரான நம்ம ஆதவ் அர்ஜுனா, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த களத்துக்கு போயிருக்காங்க. அதாவது அம்பத்தூரில் போய் அங்கே போராடுறவங்களாம் மீட் பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நாலு மகளிர், நாலு பெண்கள் பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. என்ன போராட்டம் தெரியுமா? உண்ணாவிரத போராட்டம். யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட இன்ன இன்னைய டேட் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு நாள் தாண்டி போயிட்டு இருக்கு. நாலு பேர் அதாவது கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வந்து போராடுறாங்க. ஏன்னா எங்கே போராடினாலும் அடித்து இழுத்துட்டு போயிடறாங்க, கைது பண்ணிடுறாங்க, இதை போராடவே விட மாட்டாங்க. அவங்களோட குறிக்கோள் நீதி எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அதனால அவங்க ப்ராப்பராக போராட்டத்துக்கான ஸ்டே ஆர்டரை வாங்கிட்டு வந்து அவங்க உட்காந்து போராடிட்டு இருக்காங்க. இனிமேல் அவங்கள அடித்து துரத்தவும் முடியாது, அவங்கள எதுவுமே கேட்க முடியாது. இதை இந்த விஷயம் அரசாங்கம் கிட்ட போகணுன்றனால அவங்க போராடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளாக நமக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனால் உண்ணாவிரதம் போராட்டம் என்னமோ யோசிச்சு பாருங்க. பெண்கள் அவங்க எல்லாருமே நான் பார்த்தேன் வீடியோ மூலியமாக பார்க்கும்போதும் நம்ம தோழர்களை போய் பார்த்துட்டு வந்து சொல்கிற விஷயம் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. டெய்லி தண்ணி மட்டும்தான் குடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் என்னும் போது கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, அவங்களோட இடத்துல நீங்கள் நின்று யோசிச்சு பாருங்க. ஸோ இது அவங்க அந்த நாலு பேருக்காக மட்டும் போராடலைங்க. அவங்க கிட்ட விசாரிக்கும் போது நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குடும்பங்கள், அதாவது ஆயிரத்தி சில்ட்ரன் சொல்கிறாங்க, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்களுக்காக போராடிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் குடும்பமும் இப்போ பார்த்தீங்கன்னா வீடு வாடகை கட்ட முடியாமல், சம்பளம் கிடைக்காம, அவங்க பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாமல், காலேஜ் அனுப்பாமல், ஃபீஸ் கட்டாமல் ஸ்கூலை விட்டு நிறைய பேர் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வாடகை கொடுக்காம நிறைய பேர் நடு தெருவுக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க. ஸோ இதை நம்ம யார்கிட்ட போய் சொல்றது? நம்ம இதுக்கு நீதி கொடுங்க நீதி கொடுங்கன்னு சொல்லி முதலமைச்சரை சட்டையை பிடிச்செல்லாம் நம்ம கேட்க தேவையில்லை. நம்ம கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? அவங்க அதை பிரிண்ட் போட்டு கையில் வச்சிருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு ஒரு லைனில் எழுதி கொடுத்துருக்கீங்க. அப்போ ஏன் அந்த வாக்குறுதியை கொடுத்தீங்க? அதை தானே கேட்குறாங்க. இல்லாத விஷயம் கேட்கலையே. நீங்கள் வாக்குறுதி கொடுக்காம எங்களுக்கு பணி நிரந்தரம் சொ பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா நீங்கள் சொல்லலாம், நாங்கள் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்ன விஷயத்த இப்போ இல்லைன்னு சொன்னனால தான் அவங்க ரோட்டுக்கு வந்து போராடுறாங்க. யோசிச்சு பாருங்க, கொரோனா டைமில் எவனாச்சும் போய் குப்பை அள்ளி எடுத்துகிட்டு போய் போட முடிஞ்சுதா நம்மளால? நம்மளாம் யோசிச்சு எட்டி தான் பார்த்தோம், ஜன்னலை திறந்து எட்டி தான் பார்த்தோம். அந்த டைமில் உறுதுணையாக நின்னதும் தமிழக வெற்றி கழகம் தான். தப் அப்போ தளபதி விஜயனோட மக்கள் இயக்கமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட உறுதுணையாக இருக்கிறது நம்ம தமிழக வெற்றி கழகம். அப்போ நிறைய தூய்மை பணியாளருக்கு நம்ம கட்சி சார்பாக, நம்ம இயக்கம் சார்பாக நிறைய மளிகை பொருளாக நம்ம வாங்கி கொடுத்து வந்தோம். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கிறது நம்ம தான். நிறைய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க, விடுதலை சிறுத்தை இருக்காங்க, யாருமே எட்டி கூட பார்க்கல. யோசிச்சு பாருங்க, பன்னெண்டு நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் அந்த நாலு பேர் போராடிட்டு இருக்காங்க, யாருமே எட்டி பார்க்கல. தமிழக வெற்றி கழகம் கூட போய் உறுதுணையாக இருந்து இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, எந்த கட்சியும் செய்யாத விஷயம். இப்போ நீங்கள் ரீசெண்டாக அந்த கரூர் விஷயத்தில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த குடும்பங்கள், அந்த நாற்பத்தோரு குடும்பங்கள் லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறேன்ட்டார். வேற எந்த கட்சி பண்ணும், எல்லாருமே செட்டில் பண்ணிட்டு எப்படி அதை விட்டு வெளியே வரலாம் தான் நினைப்பாங்க. ஆனால் ஒரு தலைவன், நான் லைஃப் டைம் உங்கள் கூட நான் நிற்பேன், உங்களோட கல்வியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மருத்துவமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக இருப்பேன்னு சொல்லி அந்த குடும்பங்களை தத்து எடுத்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அடுத்த ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள், ஆனால் அவங்களுக்கு வேலை கிடையாது, சம்பளம் கிடையாது, நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அங்கே போனால், அதாவது மாநகராட்சி கிட்ட போனால் நாங்கள் தான் உங்களை தனியாருக்கு போக சொல்லிட்டோம்லன்றாங்க.
தனியார் சைடு போய் சேர்ந்தவங்களோட நிலைமை என்ன தெரியுமா? பாதி பேருக்கு சம்பளத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிடிச்சிட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு சைடு போராடுறாங்க. அதே மாதிரி இந்த காலையில் உணவு திட்டம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது தூய்மை பணியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாப்பாடு மூணு வேளையும் கொடுக்குறேன்னு சொல்லி முதலமைச்சர் வட சென்னையில் ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து மறைமலர் நகர்லேருந்து அதை சாப்பாடு ரெடி பண்ணி இங்கே வரதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வரதுக்கு மத்தியானம் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அதாவது தனியார் போயிட்டாங்க, ப்ரைவேட் போயிட்டாங்கன்னா எதுக்கு கவர்மெண்ட் சாப்பாடு போடணும்? இந்த கேள்விக்கு பதில் நீங்கள் கமெண்ட்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. தனியாருக்கு கொடுத்தாச்சு, ப்ரைவேட்டு தான் பார்த்துக்கிறாங்க, இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் ப்ரைவேட் பார்த்துக்கோன்னு சொல்லி கான்ட்ராக்ட் போட்டு அமிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஏன் கவர்மெண்ட் உள்ளே வந்துட்டு இவங்களுக்காக சாப்பாடு ஏன் போடணும்? இது என்ன லாஜிக்கு? ப்ரைவேட்டுக்கு எதுக்கு கவர்மெண்ட் வந்து உறுதுணையாக இருக்கணும்? எனக்கு தெரியவே தெரியல. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த சாப்பாடு கூட அவங்க வேணாம், அந்த சாப்பாடுக்கான காசை எங்களுக்கு சம்பளத்தில் ஏற்றி கொடுங்க, நாங்கள் வெளியே சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை இருக்குது. நம்ம தோழர்கள்லாம் கூட போய் உறுதுணையாக நின்றுருக்காங்க. அதோட படிப்பு செலவு கிட்டத்தட்ட அங்கே பாரதின்றவர் தான் குழு தலைவர். விஜயண்ணனை கூட நேரில் மீட் பண்ணி பேசினார். நம்மளோட பொதுச் செயலாளர் அவங்க கிட்ட இருந்த அந்த அந்த ரெண்டாயிரம் பேரோட குடும்பத்தில் இருக்கிற பசங்களோட லிஸ்ட், அதாவது குழந்தைகள் ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்களோட லிஸ்ட்லாம் வாங்கியிருக்காங்க. எல்லாரோட அந்த படிப்பு செலவும் அவங்களோட எல்லாத்தோட ஃபீஸும் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, இதுதாங்க ஒரு சீஃப் மினிஸ்டர் பண்ண வேண்டிய வேலை, இதுதாங்க ஒரு தலைவர் பண்ண வேண்டிய வேலை. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் எம்ஜிஆர் அவர்கள் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காருன்ட்டு. ஆனால் எங்களோட ஜெனரேஷனில் நான் வருங்காலத்தில், அதாவது எனக்கு அப்புறம் வர என் பசங்களாக இருக்கட்டும், எங் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க வர வரும் தலைமுறைக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஒரு தலைவன் பண்ணதே கிடையாதுப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தூய்மை பணியாளர்கள் போனோமோ அங்கே அவங்க இருந்த குழந்தைங்களோட ஃபீஸெல்லாம் அடைச்சது எங்கள் தலைவர் தளபதி அவர்கள். இதே மாதிரி கரூரில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் தத்தெடுத்து அவர் அவர் கூட கைக்குள்ளே வச்சுக்கிறவர் நம்ம தலைவர் தளபதி அவர்கள்ன்ட்டு ப்ரௌடாக நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மனிதருக்கு தொண்டராக இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி ஆதவ அர்ஜுனா வெளியே வந்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருந்தாரு, அந்த கிளிப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நேற்று அம்பத்தூர் தொகுதியில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரான பாலமுருகன் மற்றும் அவங்க தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து இதுக்கான ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுறதுக்கும் அவங்க கேட்குற கோரிக்கையெல்லாம் பண்ணி கொடுக்கறதுக்கு அங்கே அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆதவ அர்ஜுனா கூட சொன்னார், இதை ஒழுங்காக இன்னும் முதலமைச்சர் இதை எடுத்து பண்ணி கொடுக்கலன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போராட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கூடிய விரைவில் அதுக்கான வழிகள் அவங்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அந்த அவங்களுக்கான விஷயத்தை பண்ணி கொடுத்தா அவங்க ஒன்றுமே கேட்கலையே. அவங்க பண்ணுற விஷயம் என்ன? ரோட்டில் மாநகராட்சியில் தூய்மை பண்ணுற விஷயங்கள் நமக்காக தானே பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான இது பண்ணி கொடுக்குறதுல என்ன இருக்குது? வாக்குறுதி கொடுத்த விஷயம் தானே, பண்ணி கொடுக்குறதுல என்ன இருக்குது? இதில் நிறைய சிக்கல் இருந்தால் முதலமைச்சர் வெளியே வந்து சொல்லட்டும், இவ்வளோ சிக்கல் இருக்குன்னு சொல்லட்டும். அதை விட்டுட்டு அவங்கள ப்ரைவேட்டுக்கு மாற்றிட்டு, அது மட்டும் இல்லாமல் சென்னையோட முதலமைச்சர் பி கே சேகர் பாபு, மேயர் பிரியார்லாம் வந்து இதை பற்றி கேட்டாலே முகத்தை சுழிச்சிட்டு திரும்பி போகிறது. அதான் மாநகராட்சியோட அமைச்சர் யாருன்னே நமக்கு தெரியல, கே என் நேருலாம் எங்கே இருக்காருன்னே தெரியல. அவர் இதை பற்றிலாம் பேசாமல் தூய்மை பணியாளர் பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே பி கே சேகர் பாபு அவர்கள் வந்து அதுக்கான பதிலை சொல்கிறாரு.
இது இது எல்லாமே கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இந்த அரசாங்கம் இந்த நாலு வருஷத்தில் அவங்கள எப்படி நடு தெருவில் நிற்க வச்சிருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, அவங்க பேசுகிறாங்க, பேட்டி எடுக்கும்போது அவங்க சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? எங்களுக்கு குடும்பம் இருக்குது, எங்கள் குழந்தைங்க இருக்காங்க, எல்லாருமே விட்டு நாங்கள் இங்கே வந்து உட்கார்றது அந்த ரெண்டாயிரம் குடும்பங்களுக்காக. ஸோ எப்பயாச்சும் ஒரு அமைச்சரோ இல்லை ஒரு வட்ட செயலாளரோ இல்லை ஒரு வார்டு கவுன்சிலர் யாராவது எங்களை வந்து பார்ப்பாங்கன்னு பார்க்குறோம், யாரும் வரல. அன்னைக்கு அதாவது போராட்டம் ஆரம்பிக்கும் போது ரிப்பன் பில்டிங் ஆண்ட வந்த தமிழக வெற்றி கழகம் தான் இன்றைக்கும் எங்கள் கூட நிற்கிது. ஸோ இந்த அரசியல் களத்தில் இந்த எலெக்ஷனில் நம்ம எல்லாருமே சொல்லுவோம் டிவிகே விசஸ் டிஎம்கேன்ட்டு. அதே மாதிரி இப்போ தூய்மை பணியாளர்கள் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? பார்த்துடலாம் இந்த எலெக்ஷனில் டிஎம்கேவா நம்ம தூய்மை பணியாளர்களாம் பார்த்துடலாம். அந்த அளவுக்கு கோபத்தோடு அவங்க இருக்காங்க. இந்த கோபத்துக்கெல்லாம் பதில் யார் எப்போ சொல்ல போகிறாங்கன்றது தெரில. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அந்த வீடியோ கிளிப்பிங் அவங்க பேசுகிற வீடியோ கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன் பாருங்கள், நிஜமாலே வருத்தமாக இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.
எங்க பசங்களெல்லாம் விட்டு வந்து உக்காந்துருக்கோம் நாங்க. மனசாட்சி கொஞ்சமாச்சு இருக்கணும் இல்லை அவங்களுக்கு.
சிஎம் சார் கேக்குதா? எப்படி கேக்கும்? எங்களுக்கு செல்வாக்கு இல்ல, சொத்து இல்ல, ஓட்டு தான் இருக்கு, அதையும் வாங்கிட்டு ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி உணவே உண்ணாமல் தூய்மை பணியாளர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக போராட்டம் நடத்தி வருகின்றனர். நூத்தி பதினைந்து நாட்களை கடந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஏஐ தொழில்நுட்பம் என விண்ணை பிளந்து ஆய்வுகள் நடத்தப்படும் சூழலில் ஊரை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் பணியை செய்யும் பணியாளர்களுக்கு அடிப்படை ஊதியத்தை கூட இந்த அரசு தரவில்லை.
நாங்க பண்ணாத போராட்டம் இல்லை, நாங்க ஆவாத அரெஸ்டே கிடையாது. எங்களுக்கு பர்மிஷனே கொடுக்காதால தான் எத்தனையோ இடத்துல நாங்க வந்து போராட்டம் பண்ண ரெண்டு நாலு பேர் இருந்தாலும் அரெஸ்ட் தான்.
ஏன் இன்னுமா அவர் காதுக்கு போகாம இருக்குதா? நாங்க இவ்வளோ போராட்டம் பண்றோமே, எங்களுக்கு தடையா இருக்கிறது யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நீங்க கொடுத்தது, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உங்களுக்கு போடுற முதல் கையெழுத்து உங்க தலையெழுத்து மாறுன்னு சொன்னீங்களே, ஏன் எங்களுக்கு பண்ண மாட்டீங்க? நாங்க அதுதான் கேக்குறோம்.
எங்களுக்கு வேலை இருந்தால் தான் இந்த மூணு வேளை சாப்பாடு கூட கிடைக்கும். வேலையே இல்லாதப்ப நாங்கள் எந்த மூணு வேளை சாப்பாடு இது பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அவர் எங்க எங்க பக்கம் திரும்ப மாட்டாரு? ஏன் எங்களுக்கான பதில் எங்ககிட்ட நேரடியாக ஏன் வந்து கேட்ப கேட்க மாட்டாரு, பேச மாட்டாரு?
இந்த உண்ணாவிரதத்துக்கே நாங்கள் கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் இதில் உக்காந்துருக்கோம். ஏன்னா எப்பயாச்சும் எங்களை எழுப்ப மாட்டாங்க, ஒரு நல்ல முடிவு வரட்டும், அதனால தான் நாங்கள் உக்காந்துட்டு இருக்கோம்.
தேர்தல் வாக்குறுதியில் தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என சத்தியம் செய்தவர் முதல்வர் மு க ஸ்டாலின். அதை அவர் மறந்திருக்க வாய்ப்பில்லை.
வாடகை கட்டல நாலு மாசம், அதுதான் பெரிய பிரச்சனையாவே இருக்குது.
ஆனால் வந்து என்ன கேட்பாங்க தெரியுமா, அதுங்களுக்கு கொழுப்பு எடுத்துன்னு போய் உக்காந்துருக்காங்கன்ட்டு தான் கேட்பாங்க. நாங்கள் கொழுப்பு எடுத்துன்னு போய் உக்காரல. நாலு மாசமா வேலை இல்லாமல் நாங்கள் பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் உழைச்சதுக்கு எங்களுடைய வேலை சென்னை மாநகராட்சி கீழ் நாங்கள் என்ன வேலை செஞ்சோமோ நாங்கள் அந்த வேலை தான் அவங்கள கேட்குறோம்.
அவ்வளோ அராஜகம் பண்ணி போலீஸ்காரங்க தூக்குனாங்க. ரெண்டாவது ஏதோ ஏதோ போராட்டங்கள்லாம் பண்ணிட்டோம். எந்த போராட்டத்துக்கும் எங்களுக்கு முடிவு இல்லை.
எங்கள் குடும்பங்கள்லாம் வந்து தனித்தனியாக அனாதையாக விட்டுட்டு நாங்கள் உட்காந்துக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்பம் இருக்குது.
தண்ணியில கடல்ல இறங்கி போராட்டம் பண்ணோம், நினைவு தின பூங்கால இறங்கி போராட்டம் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். எங்க நின்று பண்ணாலும் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கல.
சமீபத்தில் கூட முதல்வர் பேசுவதை பார்க்கும்போது சமூக நீதினா என்னன்னு தெரியுமா சார்னு கேட்க தோன்றுகிறது. இத்தனை தூய்மை பணியாளர்கள் வாழ்வாதாரத்திற்காக போராடுவது தெரியவில்லையா? இல்லை தெரிந்தும் இப்படி பேசுகிறீர்களா என்றால் உங்கள் மனம் எத்தனை மோசமானது. தூய்மை பணியாளர்களை பாதுகாப்பதுதான் திமுக அரசின் நோக்கம் என சொல்லிக்கொண்டு நூத்தி பதினைந்து நாளாக போராடும் தூய்மை பணியாளர்கள் எக்கேடு கெட்டால் எனக்கென்ன என எப்படி கருத முடிகிறது என பார்ப்பவர்களுக்கே ஆத்திரங்கள் வரும் வகையில்தான் முதல்வரின் இந்த பேச்சு இருக்கிறது. இத்தோடு இந்த கதை நிற்கவில்லை. தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்குவது நல்ல விஷயம்தான். ஆனால் அதற்கு பதிலாக அரசே நேரடியாக சுகாதார பணியாளர்களை பணியில் அமர்த்துவது எத்தனை பெரும் பயன்களை இந்த சமூகத்திற்கு கொடுக்கும். இத்தனை பணிகளை செய்யும் இந்த சுகாதார பணியாளர்களின் குடும்பங்களும் பெரும் உயரங்களை அடையும். அதே வேளையில் உணவு வழங்குவதை ஃபுட் ஸ்விங்ஸ் என்ற நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளது. அந்த நிறுவனம் யார்? அதற்கு பதிலாக சம்பளத்திலே உணவுக்கான பணத்தையும் சேர்த்திருக்கலாமே. குறிப்பிட்ட ஃபுட் ஸ்விங்ஸ் நிறுவனம் யாருக்கு சொந்தமானது?
இப்போ வந்து ஒரு காணொலியில் பார்த்தேன் நான். இப்போ சேகர் பாபும் பிரியா அம்மையாரும் இப்போ பார்த்ததுக்கு தூய்மையார் பள்ளி படுத்து பேசும்போதே அவங்க கிண்டலாக எழுந்து போகிறாங்க, கிண்டலாக சிரிச்சுன்னு போகிறாங்க.
இது வந்து ஒரு மாதிரி ஆணவமிக்க போக்கு. ஏன்னா வந்து தூய்மை பணியாளரை பற்றி பேச எனக்கு காது கேட்கலன்னு சொல்கிறது, நான் பேச மாட்டேன்னு சொல்கிறது, அவர் பேசுறது இல்லை. நான் ஒரு விஷயத்தில் நாங்களும் கிளியராக இருக்கோம். நாங்கள் என்னென்னா, எங்களுக்கு யார் எதிராக இருந்தாங்களோ அவர்களுக்கு எதிராக தேர்தலையும் பங்களிப்போம்.
நாங்க பதினஞ்சு வருஷமா செய்து எங்களுக்கு ஒரு பாத்ரூம் இல்லை. ஆனா இப்போ வந்து வந்து மூணு மாசம் ஆனவங்களுக்கு ரெண்டு மாசம் ஆனவங்க வீடு தரேன்னு சொல்றீங்க, அப்புறம் பாத்ரூம் கட்டி தரேன், அவங்க ஓய்வறை கட்டித்தரேன்றீங்க, மூணு வேளை சாப்பாடுன்றீங்க. கர்நாடகா அங்க இருபதாயிரம் பேருக்கு பணி நிரந்தரம் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ஏன் பண்ண மாட்டீங்க? இங்க நாங்க கேட்கறது ரெண்டாயிரம் குடும்பம் தானே, அங்க பதினஞ்சாயிரம் குடும்பமும் இருபதாயிரம் குடும்பமும் தெரியல, எங்களுக்கு ஏன் பண்ண மாட்டீங்க? இப்போ வந்து அந்த ராம்கில சேர்ந்தவங்களுக்கும் அந்த சாப்பாடு கொடுக்குறீங்க. ராம்கில சேர்ந்தவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்குறதுன்றது நல்ல விஷயம்தான். அவங்களுக்கு நீங்க ஏன் கொடுக்கணும்? தனியார் விட்டுட்டீங்க, அவங்களுக்கு ஏங்க நீங்க சாப்பாடு கொடுக்கணும்? இப்ப நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
வெறும் வீதியில் இருக்க குப்பையை மட்டும் இல்லை, தலையில் இருக்கக்கூடிய குப்பையை எடுக்கணும். இந்த ஆட்சியாளர்கள் மற்றவங்க தலையில் குப்பை இருக்கு, தனியார் மயத்தை விட்டுலாம் லாபம் சம்பாதிக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க? சாதாரண ஜனங்கள், பெண்கள் தானே. அதை எடுக்கிற பணியில் முக்கியமான பணியில் நாங்கள் தொழிலாளிகள் போராடி பழைய வாக்குறுதியை நிறைவேற்றலை. புதிய அறிவிப்புகள்லாம் என்ன ஆகுமோன்றது தெரியாது. அதுலேயும் காற்றுல பறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கோயிலில் வேலை செஞ்சவங்களுக்கு வேலை செஞ்சால் சுத்தம்னா, குப்பையில் வேலை செய்கிறவங்க அசுத்தன்ற கான்செப்ட்லாம் அவங்க இருக்காங்க.
தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது நமது முதல்வர் ஜெர்மனிக்கு சென்று வந்தார். அந்த பயணத்திற்கே குறைந்தபட்சம் சுமார் இரண்டு கோடி ரூபாய் அரசு பணம் செலவழிக்கப்பட்டிருக்கும். இப்படி சிஎம் போட்டோகிராஃபர்கள், மனைவி, உதவியாளர்கள் என மொத்த குழுவும் ஜெர்மனி சென்று வந்த பணத்தை வைத்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர் குடும்பங்களுக்கு ஒரு வருடத்திற்கான சம்பளத்தை கொடுத்திருக்க முடியும். தமிழ்நாட்டுக்கே முதல்வராக இருப்பவர் எப்படியாக இருக்க வேண்டும்? பேரிடர் காலங்களில் களத்தில் முதல் நபராக பணியாற்றும் நபர்களை உபசரித்து அவர்களுக்கான தேவையான அடிப்படை வசதிகளையாவது செய்து தரும் இடத்தில்தானே இருக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த மொத்த சமூகத்தையுமே ஒடுக்குவது எப்படியான மனப்பான்மை சிஎம் சார்? என்ன நடந்தாலும் உண்மைக்கான சக்தி அதிகம். நிச்சயம் தூய்மை பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும்.
ரொம்ப ஒரு துக்கமான நிகழ்வு அது. ஏற்கனவே வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து நம்மளுடைய சகோதரிகள் பெரும்பாலும் வந்து இந்த வேலையில வந்து சகோதரிகள் தான் அதிகமா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டது கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. அவங்களுடைய போராட்டம் சென்னை மாநகராட்சிக்கு வெளியே எந்த அளவுக்கு உறுதியா இருந்ததுன்னு தெரியும். தொழிலாளர்கள் சட்டம், தொழிலாளர்கள் சட்டத்துல அடிப்படை ஊதியம், இதெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றம் சரி உயர் நீதிமன்றம் சரி அளவுகோல் வந்து கொடுத்திருக்கு. முக்கியமா இதுல பணி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தோழர்கள், அதாவது நான் ஒன்னே ஒண்ணு ஒரு லெட்டரை காமிக்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது பதில் சொல்லணும். பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் கொடுக்கிறார். வணக்கம், கடந்த பத்து முதல் பன்னெண்டு ஆண்டுகளாக என் யூ எல் எம் திட்டத்தின் சென்னை மாநகராட்சிக்கு தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த பன்னெண்டாயிரம் பேரை திடீரென்று பன்னெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக உள்ளது. இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சீன பிரதமர் வருகை, வர்தா, நிவர் ஆகிய புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியுள்ளார்கள். அது மட்டுமின்றி இவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பதை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் அறம் திறம்பட ஆற்றிய பணி கருதி பன்னெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உயர்நீதிமன்றத்தின் வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
சோ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரான பிறகு இன்றைக்கு இருக்க திமுக அரசு நிலைப்பாடு மாறியது ஏன்? அப்ப எதிர்கட்சியா இருக்கும் பொழுது உங்களோட நிலைப்பாடு ஒண்ணு, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியான பிறகு தேர்தலில் வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எதிர்கட்சியா இருக்கும்போது மக்களோட போராடி நின்ன ஒரு கட்சி இன்றைக்கு ஒரு போராட்டம் நடத்தினா அவர்களை கைது செய்யறதும், நைட்டோட நைட்டா வந்து அடக்குமுறையோட தூக்கி எறிகிறதும், இன்றைக்கு உண்ணாவிரதம் உண்ணாவிரதமா நம்மளுடைய சகோதரிகள் அவர் சொன்ன மாதிரியே அவர் சொன்ன மாதிரியே இன்றைக்கு இருக்கக்கூடிய, ஏன் சென்னை மட்டும் இல்லை, இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தோழிகள், அதாவது ஜெனோ ஜெனோவா, பாரதி, கீதா, வசந்தி தோழிகள் கடந்த பத்து நாட்களாக உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. சாப்பிடல, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிருக்காங்க. அவங்கள பார்க்கும் பொழுது அவங்களுடைய உயிருக்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் பொழுது அப்படி தெரியுது. ஏன்னா அவங்களால பேசக்கூட முடியல. இங்க நாங்க பதிவு பண்றோம், அவங்களுக்கு ஒரு உயிருக்கு ஏதாவது ஒண்ணு ஏற்பட்டதா அதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் முழு காரணம்ங்கிறத நாங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா நாங்க பதிவு பண்றோம். வேலையா உயிரானா நாங்க அவங்க கிட்ட கோரிக்கை வச்சது உயிர் தான் முக்கியம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு குழந்தைகள் இருக்காங்க, நிறைய பேர் கணவன்கள் வந்து குடி நோயாளியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால ஒரே ஒரு பொருளாதாரம் பொருளாதாரத்தோடைய ஒரு வேண்டுகோள் ஒரே ஒரு தான், அவங்க வீட்டுல இருக்க ஒரே ஒரு ஊதியம் தான் அவங்களுடைய பொருளாதாரம். அப்போ அவங்க வீட்டுல இருக்க எல்லா குழந்தைங்களுக்கும் ஃபீஸ் கட்ட முடியல, இன்னைக்கு வீட்டு வாடகை கொடுக்க முடியாம ரெண்டு தோழிகளை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு சகோதரிகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. இது இந்த மண்டலத்துல மட்டும் பிரச்சனை இல்ல, இருபத்தஞ்சு மண்டலம், பேரூராட்சி, நகராட்சி, ஏன் பஞ்சாயத்து வரைக்குமே ஊதிய கூலிகள் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய ஆதி திராவிட மக்கள் பாதிக்கப்படும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இவங்கெல்லாம் ஏன் வந்து இன்னும் வந்து இந்த சந்த சகோதரிகளை பார்க்கலன்னு எங்களுக்கு இன்னும் தெரியல. ஏன்னா அவங்களுடைய உயிர் வந்து பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. சோ இதை வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்க ஸ்ட்ரைட்டாவே கொண்டு வரோம். இதை வந்து முதலமைச்சர் பரிசீலித்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கு மட்டுமில்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போர்க்கால அடிப்படை போர்க்கால அடிப்படையில் இம்மிடியட்டா அவங்கள வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சரி செய்யணும். எதிர்காலத்துல தனியார் மயமாக்கப்படும் பொழுது குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சவங்கள அவங்களுடைய கன்சர்ன் இல்லாம அவங்கள வந்து எப்பயுமே தனியார் மயத்துக்கு கொண்டு போக கூடாதுங்கிறது அவங்களுடைய தார்மீக உரிமை. தொழிலாளர்கள் சட்டம் அதுதான் சொல்லுது. சட்டத்தின்படி ஆட்சி செய்யணும். இன்னைக்கு வந்து அரசியல் அமைப்பு நாள். இந்த அரசியலமைப்பு நாள் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தனிப்பட்ட உரிமையை கொடுத்திருக்கு. அப்படி தொண்ணூறு சதவீதம் மக்கள் இதுல பாதிக்காகும் பொழுது எஸ்சி எஸ்டி கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அந்த கமிஷன் தூங்கிட்டு இருக்கா தமிழ்நாட்டுல?
அந்த கமிஷனை அடிக்கடி கூட்ட வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கு. அப்ப இத்தனை எஸ்சி எஸ்டி மக்கள் பாதிக்கும் பொழுது முதலமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இல்ல துணை முதலமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இல்ல அமைச்சர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இதை வந்து ஏதோ தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளர்களுக்கு உணவளிக்கிறோம், இதுதான் பண்ணையார்த்தனம். இந்த இதுதான் பண்ணையார்த்தனங்கிறது. நாங்க உணவளிக்கிறோம்னா நீங்க வந்து உணவு கொடுக்கணும், நாங்க பிச்சை எடுக்கணுமா? இதுதான் அரசியலா? இதுதான் வந்து ஒரு அரசு செய்யக்கூடிய ஒரு வேலையா? மக்கள் அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு உணவுலாம் தேவையில்லை, எங்க வேலை கொடுக்க சொல்லுங்க, நாங்க எங்க உணவை பாத்துக்கிறோம், எங்களுடைய வேலையை நாங்க பாத்துக்கிறோம், எங்க வீடு நாங்க எங்க வீடு வந்து நாங்க வாடகை கட்டிக்கிறோம், எங்க குழந்தைங்களை நாங்க படிக்க வைக்கிறோம். நான் பதினஞ்சு வருஷம் படிச்சிருக்கேன், பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் நாங்க வேலை பார்த்திருக்கோம், எங்களை ஒரே நாள் எப்படி தூக்கி போட முடியும்? அப்ப பதினாறு வருஷமா அரசை நம்பி வேலை செய்து இந்த சென்னை மாநகராட்ச ஒரு தூய்மையா வச்சுட்டு இருந்த சகோதரிகளுக்கும் ஆதி திராவிட சென்னையோட பூர்வீக குடிமக்கள் இருக்க ஆதி திராவிட மக்களுக்கும் இந்த அரசு செய்ய வேண்டிய கடமை என்ன? வெறும் மேடையிலையும் சமூக நீதிக்கான அரசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அரசு வெறும் மேடையில மட்டும் சமூக நீதி சமூக நீதினு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆதி திராவிட மக்களை பத்து நாள் சாப்பிடாம உட்கார வச்சு எந்த வேலையும் கொடுக்காம அராஜகம் பண்ணி ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர்களையும் நடு ரோட்டுல எந்த ஒரு பெரிய அராஜகத்தை நிகழ்த்திட்டு இருக்கிறது எங்களுடைய கடுமையான ஒரு மனம் வலியோட பேசிட்டு இருக்கோம் நாங்க. இதுதான் வந்து நாங்க பேசின அந்த நாலு தோழிகளும் சொன்னது, எங்க சகோதரிகளும் சொன்னது. அண்ணா, நாங்க வந்து எங்க எங்க வீட்டுல வாடகைகள்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு வந்து எந்த இடத்துக்கு போறதுக்கு நாதி இல்ல, மாண்பு முதலமைச்சரை பார்க்கணும்னு நினைக்கிறோம், அமைச்சர்களை பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஆணையரை பார்க்கணும்னு நினைக்கிறோம், யாருமே எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பிரைவேட் கம்பெனியை போய் பார்க்க போகணும்னு சொல்றாங்க. பிரைவேட் கம்பெனி யார்? பதினாறு வருஷமா வேலை பார்த்த ஒரு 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 தொழிலாளர்களை ஒரு பிரைவேட் கம்பெனியை பார்க்க போகணும் ஒரு ஆணையர் எப்படி சொல்ல முடியும்? சோ சட்டப்படி இந்த ஆட்சி நடக்கல. இந்த விஷயத்துல நாங்களும் வந்து கடுமையாக சட்ட போராட்டம் கொண்டு போவோம். எங்க தலைவர் இந்த விஷயம் நேத்துல இருந்து கேள்விப்பட்டு ஒரு நாலஞ்சு நாளாவே ரொம்ப வருத்தத்துல இருந்து இமீடியட்டா வந்து பார்க்க போகணும்னு சொன்னாங்க. கூடிய விரைவில் தலைவரை டிஸ்கஸ் பண்ணி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக வெற்றி கழகம் முன்னெடுக்கணும். இப்பதான் பொதுச் செயலாளரும் வந்து பதிவு பண்ணாரு. அதை நாங்க வந்து பதிவு பண்றோம்.
சார் இப்ப பத்து நாள் ஆயிருக்கு, பத்து நாள் ஆயிட்டு இப்ப நீங்க வந்திருக்கீங்க, தலைமையில வந்து இங்க இருக்கிற உங்க நிர்வாகி யாரும் வந்து பார்க்கலன்னு அவங்க புகார் பண்றாங்க.
இல்ல, நிர்வாகிகள் ஏற்கனவே வந்து முதல் நாள்ல இருந்து பாரதி சாரோட வந்து தொடர்புல இருந்துட்டு இருந்தோம். ஏன்னா அவங்க வந்து நியாயமா வந்து ஒரு உண்ணாவிரதம் இருந்து கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்து அவங்க சொன்னது, அவங்க சகோதரிகள் சொன்னாங்கன்னா, அண்ணா என்னுடைய சம்பளம் மட்டும் எனக்கு முக்கியம் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கும் எல்லாருக்கும் நியாயம் கிடைக்கணும், தமிழகம் முழுவதும் இது வந்து எல்லா மாநகராட்சியிலும் இப்படி இருக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க. ஆனா மாநகராட்சியில எல்லாத்தையும் பிரைவேட் ஆக்கி அந்த பிரைவேட்ல இருக்கிற பதினாறு பதினாறு வருஷம் இருபது வருஷமா வேலை பார்த்தவங்கள நீ அங்கதான் போய் வேலை பார்க்கணும்னு சொல்றது அடிப்படை உரிமை வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அரசியல் அமைப்புடைய உரிமை இங்க மறுக்கப்பட்டிருக்கு, தொழிலாளர்களுடைய சட்டம் உரிமைப்பட்டிருக்கு. இதுல வந்து எங்களுடைய வேண்டுகோள், கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் விடுதலை சிறுத்தை இயக்கங்களும் இந்த மக்களுக்காக வந்து நிக்கணும். இதுல அரசியலோ இதுல கூட்டணியோ தேர்தலோ தயவு செஞ்சு தூக்கி போடுங்க. இதுதான் தமிழக வெற்றி கழகம் நாங்க கேட்கிறோம். இந்த ஒரு விஷயத்தாச்சும் அரசியலை தூக்கி போடுங்க.
எல்லா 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 விஷயத்திலும் எதிர்த்து நிக்கிறோம். ஆனா தூய்மை பணியாளர்களுக்காக, அதுவும் கொரோனா டைம்ல நம்மளாம் வீட்டுக்குள்ள முடங்கிட்டு போது ரோட்ல இறங்கி எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலும் பரவாயில்ல நின்னு தன்னுடைய உயிரையும் மாட்டினவங்க ரெண்டு பேர் தான். ஒன்னு டாக்டர்ஸ், செவிலியர்கள், இன்னொரு தூய்மை பணியாளர்கள். இந்த மூணு பேர் தான். இன்னும் அந்த டாக்டர்ஸுக்கு வந்து பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த தூய்மை பணியாளர்கள் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து இந்த வேலையை நமக்காக செஞ்சிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சருடைய கடிதமே அதை செய்து, அவர் என்ன கடிதம் அன்னைக்கு கொடுத்தாரோ அந்த கடிதப்படி இந்த அரசு பொறுப்பேற்கணுங்கிறத எங்களோட வேண்டுகோள்.
சார், இப்போ நீங்க பார்த்து பேசிருக்கீங்க, என்ன உறுதி கொடுத்திருக்கீங்க உங்களுக்கு? என்ன உங்களுக்கு ஆறுதல்?
இப்ப இமீடியட்டா வந்து பொதுச்செயலாளர் அண்ணா சொன்னாரு, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்கும் முதல் வந்து வீட்டுல வந்து சமைக்கிறதுக்கு வந்து அரிசியோ பருப்போ அடிப்படை மளிகை ஜாமான் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இமீடியட்டா வந்து நம்ம அந்த அடுத்த வாரமே ஆனந்தன் நான் சொல்லுங்க
அடுத்த வாரம் அடுத்த வாரம் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை தமிழக வெற்றி கழகம் தலைவருடைய அனுமதி பெற்று அவர்களுக்கு செய்யப்படும் என்பது தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி மூணு பேருக்குமே அது வந்து அரிசி மளிகை பொருட்கள் வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சு
சார், இந்த பதினஞ்சு வருஷம் ஃபீஸ் கட்டுற ஏன்னா குழந்தை குழந்தைங்களுக்கு ஃபீஸ் இல்ல, எங்களுக்கு வேலை இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அந்த அந்த ஃபீஸோட லிஸ்ட் எல்லாம் கேட்டிருக்கோம்.
கேட்டிருக்கிறோம்.
அதுல பாதி பேர் வந்து அரசு பள்ளியிலையும் அரசு கல்லூரியிலையும் படிச்சிருக்காங்க.
அதுக்கு.
சோ அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து தோழர் பாரதி சார்ட்ட கேட்டிருக்கோம். அதோடைய அடிப்படை அதுக்கான உதவிகளும் தமிழக வெற்றிக்கழகம் கண்டிப்பாக செய்யும், நம்மளோட தோழர்களும் செய்வாங்க.